ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு இரவு சாப்பாட்டுக்கு குழல் புட்டும் தேங்காய் சம்பலும் முட்டை பொரியலும் செய்ய போகிறேன். நான் இப்போ கோதுமை மாவு கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கிறேன். இப்போ தேவைக்களவான உப்பும் போட்டு தண்ணியும் சேர்த்து புட்டுக்கும் ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். இதோட தேங்காய் துருவல் சேர்க்கணும். தேங்காய் உண்டு திருவி எடுக்க போகிறேன். இதோட இப்போ தேங்காய் துருவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். புட்டுக்குரியமாக ரெடி ஆயிட்டுது. இதை அப்படியே வச்சுட்டு இப்போ தேங்காய் சம்பல் செய்ய போகிறேன். இப்போ ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு இப்போ கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு பொரிய விடுறேன். காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். இதோட கொஞ்சம் இஞ்சியும் கருவேப்பிலையும் தக்காளியும் சேர்த்து எண்ணெயில் வதக்கி எடுக்க போகிறேன். தேவைக்களவான உப்பு, இப்போ நல்லா வதங்கிட்டுது. இதை கொஞ்ச நேரம் ஆற விட போகிறேன். இது இப்போ நல்லா ஆறிட்டுது. இப்போ மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைக்க போகிறேன். இதோட இப்போ தேங்காய் துருவலையும் சேர்த்து திரும்பவும் கொஞ்சம் அரைக்க போகிறேன். இது நல்லா அரைப்பட்டு வருது. இதோட வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்து ரெண்டு சுற்றி சுற்றி எடுக்க போகிறேன். ஏனெண்டா வெங்காயம் கூட அரைப்பட்டால் டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் ரெண்டு சுற்றி சுற்றி எடுக்க போகிறேன்.
இது இப்போ ரெடி ஆகிட்டுது. இதோட கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறேன். இதுக்கு பழப்பொடியும் சேர்க்கலாம், லெமன் ஜூஸும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கு லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். இப்போ சுவையான தேங்காய் சம்பல் ரெடி. நான் இப்போ புட்டை வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ சுவையான குழல் புட்டு ரெடி. நான் முட்டை பொரிக்க போகிறேன். இன்றைக்கு நான் நாட்டுக்கோழி முட்டை தான் பொரிக்கிறேன். ஒரு டிஷ்ஷில் 2 முட்டை உடைச்சி விடுறேன். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், தேவைக்களவான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மசாலாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ சுவையான நாட்டுக்கோழி முட்டை பொரியல் ரெடி. இப்போ குழல் புட்டும் தேங்காய் சம்பலும் முட்டை பொரியலும் ரெடி. நீங்களும் இப்படி ஒரு முறை இரவு சாப்பாடு செய்து சாப்பிட்டு பாருங்கள், நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.